மேற்க பார்த்த வீட்டிற்கு தலைவாசல் எந்த மூலையில் இருக்க வேண்டும்? borewell எந்த பகுதியில் அமைக்க வேண்டும்? முதல் தளமும் சேர்த்து கட்டினால் மாடிப்படி எந்த பகுதியில் வர வேண்டும்? ambalvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். இந்த வரைபடத்தை முழுமையாக பார்க்கறதுக்கு உள்ள வரைபடத்தோட போய் பார்ப்போம் வாங்க. இருபத்தி ஆறுக்கு ஐம்பத்தி ஏழு நூற்றி எண்பத்தஞ்சு குழி. ஒரு குழிங்கிறது முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு. நிறைய அன்பர்கள் இப்போ குழி பொருத்தம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால நமக்கு என்ன பெனிஃபிட்னா என்ன மனைங்கிறது தெரிஞ்சுக்கலாம். கருடமனை கட்டடம் உயிரோட்டத்தோட இருக்கும், தொண்ணூத்தைந்து ஆண்டுகள். இதுல எத்தனை பொருத்தம் இருக்கு? பதினோரு பொருத்தத்துல ஒன்பது பொருத்தம் இருக்கு. மேற்க பார்த்ததுக்கு உச்ச ஸ்தானத்துல தலைவாசல் இருக்கு ஒன்று. இது பெட்ரூமுக்கு உண்டான வாசல், அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான அறை. இந்த ரூமுக்கு வாயுமுலை சார்ந்ததுலேயே டாய்லெட்டுக்கு உண்டான அமைப்பு. ஸோ அக்னி மூலையில kitchen இருக்கு, அதற்கு ஈசான்யத்துல வாசல். மாடிப்படி உள் அமைப்போடு இருக்கிறது. ஹாலனுடைய கன்னி மூலையில பூஜை அறை. ஸோ இந்த பெட்டு பாருங்க, மேற்கு சோத்தை ஒட்டி போட்டிருக்கு, பீரோ கன்னி மூலையில வச்சிருக்கிறோம். இந்த பெட்ரூமுக்கு டாய்லெட்டு. ஸோ போர்ட்டிகோ இதில் ஈசான மூலையில் borewell லும் மழைநீர் சேகரிப்பும் sump உம் அமைச்சிருக்கோம். septictank வாயு மூலையிலையும் கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக watertank. இது முதல் மாடியினுடைய அமைப்பு. படியேறி மேலே வந்தோன்னா ஒரே ஒரு bedroom with dressing toilet, bureau வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு, கட்டலுக்கு உண்டான ப்ரொவிஷன், அதுக்கு மேலே போய் watertank. இது மாதிரி வரைபடம் உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கீழே இருக்கிற நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணுங்க, வேறு எந்த நம்பரும் கிடையாது. வணக்கம், சிவாய நம.